வணக்கம் நண்பர்களே, இது ungal kaimanam சேனல். இன்னைக்கு ஒரு சூப்பரான seeraga samba mutton biriyani பார்க்க போகிறோம். நம்ம சேனலோட நோக்கமே இங்கே செய்கிற ஒரு ஒரு டிஷ்ஷும் உங்களுக்கு புரியுமான்னு நினைக்கிறோம். அப்படி புரியலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். சரி வாங்க, இந்த டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி அரை கிலோ mutton biriyani செய்ய போகிறோங்க. அதுக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம், அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். அரிசியை நம்ம வெயிட் போட்டு ஒரு கப்பில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் தண்ணியை மெஷர்மெண்ட் பண்ணி ஊற்றணும். சரிங்களா? சரி வாங்க, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கரை வைங்க. இந்த குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருந்த எண்ணெயும் நெய்யும் இதில் ஊற்றுங்க. இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை வகை இதில் போடுங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பட்டை ஒரு துண்டு, பிரிஞ்சி இலை ஒன்று, கிராம்பு மூணு, கல்பாசி கொஞ்சமாக, ஏலக்காய் ரெண்டு நம்பர். இப்போது எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும்தான், சின்ன வெங்காயம் நம்ம மசாலா பேஸ்ட் அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சிட்டோம். நல்லா வெங்காயம் ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் ஆஃப் கண்டிஷனாக இருக்கக்கூடாதுங்க. வெங்காயம் நல்லா முருகலாக ஸ்டேஜ் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு டைம் எடுக்கும், நீங்கள் வெயிட் பண்ணி தான் செய்யணும்.
நீங்கள் இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசியை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ப்ராசஸ்லாம் உங்களுக்கு டைம் எடுத்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும். சரிங்களா? நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைம் கால்குலேட் பண்ணி நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அரிசி அளவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கப் எடுத்திருக்கோம். அதை நான் மெஷர்மெண்ட் அளந்து வச்சுருக்கேன். சரிங்களா? பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரக்குள்ள நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய் மிளகாய் வந்து மிளகாய்த்தூள் வந்து இது வீட்டு மிளகாய்த்தூளுங்க. நீங்கள் கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் மிளகாய்த்தூள் எப்படி உங்களுக்கு அந்த காரத்தன்மை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ சேர்க்குறோம். அரை ஸ்பூன் மேரினேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுட்டோம். சரிங்களா? இப்போ இது கூடவே வந்து மல்லித்தழையை போடுங்க. மல்லித்தழையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. மல்லித்தழை போட்டு ஃப்ரை ஆனதும் நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் நம்ம மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கோம். அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டோம். சரிங்களா? இது அடி பிடிக்கும், கொஞ்சம் பார்த்து அடி பிடிக்காமல் கிளறி விட்டு பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பார்த்து ஃப்ரை பண்ணுங்க. கிளறிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தாலும் அந்த மசாலா பேஸ்ட் அதை உள்ள சேர்த்துட்டு இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. சரிங்களா? ஒரு அறுபது செகண்ட் அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டே இருங்க. சரிங்களா? இல்லைன்னா அடி பிடிச்சிடும் பார்த்து. இதுக்கான மெஷர்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதில் என்னென்ன சேர்த்துருக்குன்றதை நான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன வெங்காயம் நூறு கிராம், பட்டை சின்னதாக ஒரு துண்டு, பிரிஞ்சி இலை ஒன்று, கிராம்பு மூணு நம்பர், கல்பாசி கொஞ்சமாக சும்மா ஒரு ரெண்டு இனுக்கு வர மாதிரி, ஏலக்காய் ரெண்டு நம்பர், சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், பச்சை மிளகாய் மூணு நம்பர், கொத்தமல்லி ஒன்றரை ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன், புதினா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை விரக்கல் அடக்குமாங்க.
இதை நல்லா பேஸ்ட் ஆக்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டை நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு எந்த டிஷ் செய்ய போனாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்த டைமில் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்து நீங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். சரிங்களா? நீங்கள் இதை பார்த்து தான் கற்றுக்கணுன்ற போது நீங்கள் எல்லாத்தையும் பொருள் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுங்க. நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் ரெடியாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வேலை சுலபமாக இருக்கும், செய்யறதும் வந்து உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் தயிர் எடுத்து வச்சிருந்தால தயிர் வந்து பார்த்தோன்னா நூற்றம்பது எம்எல் எடுத்து வச்சிருந்தோம். அது நூறு எம்எல் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம இதில் போடுறோம். ஐம்பது எம்எல் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மேரினேஷனுக்காக நம்ம அதில் எடுத்து வச்சிட்டோம். சரிங்களா? இது ஒன்றும் இல்லைங்க, மிளகாத்தூள் வச்சிருந்த ஸ்பூனு அதை யூஸ் பண்ணி தான் போட்டேன், வேறு ஒன்றும் தெரியுதுங்களா? போட்டு இதுவும் நல்லா ஒரு மாதிரி அடிப்பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்க. இது ஒரு ஒரு முப்பது செகண்ட் அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. சரிங்களா? இல்லைன்னா அடி பிடிச்சிரும் பார்த்து. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி உள்ள போகிறோம். தக்காளி இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றம்பது கிராம். சரிங்களா? இதுக்கு வெங்காயத்தை விட தக்காளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்மியாக தான் போடுறோம். தக்காளி கம்மியாக போடுறதுல டேஸ்ட் இது ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். சரிங்களா? நிறைய பேர் வந்து ஈக்குவலாக போடுவாங்க. ஈக்குவலாக வந்து வேண்டாம். ஈக்குவலாக போட்டிங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் அது வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்ம வெங்காயத்தை விட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்மியாக தான் போடுறோம். தக்காளி வேகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு டைம் போடுங்க. தக்காளி வேகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு ஒரு மீடியமாக ஒரு ஃப்ளேமில் வைங்க. நின்று வேகக்குள்ள உங்களுக்கு தக்காளி உங்களுக்கு நல்லா வரும். நல்லா இடையில இடையே இது மாதிரி கிளறி விடுங்க. சரிங்களா? ஏன்னா பிரியாணி வந்து உங்களுக்கு சொல்கிற விதமாக இருக்குது. பிரியாணி செஞ்சுன்னு சொல்ல மாட்டாங்க, பிரியாணி கிண்டுறேன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது ஏன்னா அடிக்கடிக்கு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், அதுக்காக தான். இது மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் அப்படியே விடுங்க.
நம்ம மேரினேஷனுக்கு மட்டும்தாங்க நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாமே நம்ம அதில் சேர்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அந்த மேரினேஷனுக்கு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை அதில் தனியாக நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ப்ராசஸ்க்கு சொல்கிற மெஷர்மெண்ட்டை நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? மொத்தமாக நம்ம அதில் ஸ்ப்ளிட் பண்ணி தான் எடுத்திருக்கோம். கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம மேரினேட் பண்ண மட்டன் இருக்குல்ல, அந்த மட்டன் எல்லாத்தையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணுங்க, சரிங்களா? இந்த மேரினேஷன் பண்ணுறதுக்கு மட்டனில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோன்னா பாருங்கள், இது மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நம்ம அந்த மேரினேஷன் தேவையான மட்டனுக்கு நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாமே நம்ம அதில் போட்டிருக்கோம், சரிங்களா? தயிர் அந்த ஐம்பது எம்எல் போட்டு நல்லா மேரினேஷன் பண்ணி ஒரு இருபது இருபதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். நான் மேரினேஷன் பண்ணுறதுக்கு எப்படி ப்ராசஸ் சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளியராக பாருங்கள். போட்டுட்டு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் அப்படியே மூடி போட்டு வைங்க. ஏன்னா அந்த மசாலாவுடைய தன்மை ஃபுல்லாக மட்டனில் திரும்பவும் ஏறும், சரிங்களா? இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச அந்த ஸ்டாக் வாட்டர் இருக்குது தெரியுங்களா, அதை கூட சேர்த்து இந்த பிரியாணிக்கு தேவையான அரிசிக்கு தேவையான தண்ணி லெவலாக சேர்க்குறோம், சரிங்களா? இதில் என்ன மெஷர்மெண்ட்டில் சேர்த்துருக்கேன்னாக்கா ஒன்றே முக்கால் கப்பு, சரிங்களா? ஒன்றே முக்கால் கப்பு நம்ம வந்து மெஷர்மெண்ட் அளவு நம்ம எடுத்திருக்கோம். ஒரு கப்பு தண்ணிக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தண்ணி ரெண்டு தண்ணி நம்ம சேர்த்து எடுத்திருக்கோம், சரிங்களா? மட்டன் வேக வச்ச தண்ணியும் சாதா வாட்டரையும் சேர்த்து நம்ம இதில் ஊற்றிருக்கோம். போட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தண்ணி ரொம்ப முக்கியங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டனுக்கு தேவையான உப்பை நம்ம போட்டுடுறோம், சரிங்களா? உப்புடைய அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றே கால் ஸ்பூன் எடுத்திருக்கோம், சரிங்களா? அதுவும் வந்து ஒரு ஸ்பூனா ஒன்றே கால் ஸ்பூனான்றதை நீங்கள் யூஸ் பண்ணுற உங்களுடைய உப்புனுடைய பிராண்டை பேஸ் பண்ணி இருக்குது, சரிங்களா? நம்ம இதுக்கு வந்து ஒன்றே கால் ஸ்பூன் யூஸ் பண்ணுறோம். ஒன்றே கால் ஸ்பூனில் வந்து இது முக்கால் ஸ்பூன் நம்ம இப்போ சேர்த்துருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேரினேட் பண்ணுறதுல மேரினேட் பண்ணும்போது நம்ம அதில் சேர்த்துருக்கோம்.
நீங்கள் விட்டு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா இது மாதிரி கொதிக்க விடுங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து நம்ம எலுமிச்சை சாறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எலுமிச்சை பழம் நான் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை போடுறேன். இது கூடவே சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துங்க. சர்க்கரை ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிங்க. சரிங்களா? போட்டுட்டு சும்மா ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு இதே மாதிரி கொதிக்க விடுங்க. நல்லா பாருங்கள், அரிசி பொருளை விழுந்துருச்சு. இப்போது அரிசியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டி போடுங்க. சரிங்களா? தண்ணியோட போட்டிங்கன்னா மெஷர்மெண்ட் மாறிடும், பிரியாணியோட தன்மை மாறிடும். சரிங்களா? போட்டுட்டு அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சரிங்களா? அப்போ தான் அரிசி எல்லாம் போயிட்டு அதோட உன்னோட மசாலாவோட கலக்கும். நீங்கள் ப்ராசஸ் பாஸ்மதி ரைஸ் பண்ணுறதுக்கு அது வேற மெத்தடு. சரிங்களா? சீரக சம்பா பண்ணும்போது நீங்கள் இது மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு அந்த அரிசியினுடைய தன்மையெல்லாம் வந்து அந்த மசாலாவோட ஃபுல்லாக ஒன்றோட ஒன்றா ஏறும். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புதினா தழை போடுங்க. போட்டுட்டு குக்கரை மூடுங்க. குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. சரிங்களா? மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வைங்க. ரெண்டு விசில் வச்சுட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பராக mutton biriyani ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? நான் வந்து நெய் வந்து பார்த்தேனாக்கா ஆல்ரெடி நான் சேர்த்துட்டேன், அதை வீடியோ பண்ணாமல் விட்டேன். சும்மா உங்களுக்காக நான் காமிக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது உங்களுக்கு தேவையான அரை ஸ்பூன் நெய்யை நம்ம அதில் போட்டு நல்லா பண்ணிட்டோம். ஃபைனலாக மல்லித்தழை போட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வைங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான mutton biriyani ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.